அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம திருச்செங்கோடு வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தின் கொங்கணாபுரம் கிளையில் பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கிற கொங்கணாபுரம் கிளையில் பார்த்தீங்கன்னா 10/10/2025 அன்னைக்கு கொப்பரை ஏலம் நடந்ததுங்க. இந்த கொப்பரை ஏலத்துக்கு எவ்வளோ கொப்பரை வரத்து வந்துச்சு, முதல் தர கொப்பரை என்ன விலை, இரண்டாம் தர கொப்பரை என்ன விலை அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க, கொப்பரை எவ்வளோ வந்தது, என்ன விலைக்கு விற்றுன்னு பார்க்கலாமுங்க. மொத்த கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா 29 மூட்டைங்க. இதில் முதல் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 170 ரூபா 55 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 222 ரூபா 10 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 132 ரூபா 55 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 150 ரூபா 50 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.